ஈமானுடைய உணர்வு மிகுந்த பயணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் அல்லாஹ் குரான்ல சொல்றான் பாத்தீங்களா? அந்த விஷயம்தான். நீங்க நெடுநாளா ஒரு துவா கேட்குறீங்க, ஆனா அது உங்களுக்கு இன்னும் கபூல் ஆகல அப்படின்னா நீங்க வருத்தப்படாதீங்க. அதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு தர காத்திருக்கிறான்னு அர்த்தம். துவா என்பது ஒரு ஆயுதமா நீங்க பயன்படுத்துங்க. உங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் மாற்றுறதில்ல, உங்களுடைய உள்ளத்தையும் மாத்துது, ஈமானையும் மாத்துது, உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தையுமே உயர்த்துது. துவா என்பது நேரம் கழிப்பதற்கான ஒன்று அல்ல. இது உங்கள் ஒரு அனுபவம், அல்லாஹ்வை உணர்வதற்கான, அவரிடம் நெருக்கம் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு. எல்லா நேரங்களிலுமே ரப்பு கிட்ட நம்ம கையேந்தி துவா செய்யலாம். இருந்தாலும் அதிலும் சிறந்த நேரங்கள் என்ன அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் வெள்ளிக்கிழமைகள்ல கேட்கக்கூடிய துவா, ரமலான் மாதத்தில் கேட்கக்கூடிய துவா, மழை பொழியும் நேரம் கேட்கக்கூடிய துவா, நோன்பாளியின் துவா, பயணத்தின் துவா, பாவமன்னிப்பு கேட்பவரின் துவா. துவா என்னும் நெருப்பில் உங்களுடைய நம்பிக்கையை எரிய விடுங்கள். அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான், அவனே பதிலளிப்பான். அவனுடைய நேரத்துல, அவனுடைய முறையில, ஆனா உங்களுக்கு சிறந்ததையே கொடுப்பான் அப்படின்னு நீங்க நம்புங்க. ஈமான வச்சிருங்க, துவாவை விட்டு விடாதீங்க. ஏன்னா அல்லாஹ் போதுமானவன், எப்போதும் எங்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.